தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர் சம்பவத்தால ஒட்டுமொத்த கட்சியே முடங்கி போச்சுன்னு விமர்சனம் செய்யப்பட்ட தவெக இப்போ பரபரன்னு போராட்ட களத்துல இறங்கியிருக்காங்க. SIRக்கு எதிராக நேற்று தமிழகம் முழுவதுமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை தவெக நடத்துச்சு. சென்னையில புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, கோவையில அருண்ராஜ், மதுரையில நிர்மல்குமார், திருச்சியில ராஜ்மோகன் தலைமையிலன்னு அனைத்து மாவட்டங்கள்லயுமே இந்த போராட்டம் நடந்துச்சு. இந்த போராட்டத்தை தவெக தலைவர் நடிகர் விஜய் வீட்ல இருந்தே ரொம்ப உன்னிப்பாக பல மணி நேரம் கவனிச்சுக்கிட்டே இருந்தாராம். சில இடங்கள்ல இருந்து வந்த லைவ் வீடியோக்களையும் போட்டோக்களையும் விஜய் பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சி ஆயிட்டாராம். இது பற்றி விஜய்க்கு நெருக்கமானவர்களிடம் நாம் பேசிய போது, கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடக்கிற போராட்டம் இதுல எந்த குளறுபடியும் சர்ச்சையும் வந்துடக்கூடாதுன்னு ரொம்பவே கவனமா இருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் எல்லா மாவட்ட செயலாளர்களையும் ஒருங்கிணைச்சு செயல்பட்டாரு. இந்த போராட்டத்துல தமிழ்நாடு முழுவதும் சுமார் 30,000 பேர் கலந்துகிட்டாங்க. இதுதான் தளபதிக்கு, அதாவது விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். அதிகபட்சமாக சென்னையில 3000க்கும் அதிகமானவங்க வந்தாங்க. சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள்லயும் 1000க்கும் அதிகமானவங்க கலந்துகிட்டாங்க. கரூர்ல தபால் ஆபீஸ் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்திலையும் நூற்றுக்கணக்கானவங்க கலந்துகிட்டாங்க. அதுவும் கை குழந்தையோடையும் வந்தாங்க. அரியலூர்ல கர்ப்பிணிகள் கூட வந்தாங்க. எல்லா ஊர்லயுமே போராட்டத்துல கலந்துகிட்டவங்களுக்கான குடிக்க தண்ணீர் உள்ளிட்ட ஏற்பாடுகளுக்கு இந்த முறை உஷாராகி ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. பொதுவாக இளைஞர்கள் தான் வழக்கம் போல அதிகமா வந்திருந்தாங்க. அதுவும் 40 வயதுக்கு கீழே இருக்கிற பெண்களும் கணிசமா கலந்துகிட்டாங்க. பெண்கள் கணக்குன்னு பார்த்தா சுமார் 7000 பேர் வந்திருப்பாங்க. போன முறை வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு கூட மொத்தமே 13,000 பேர் தான் வந்திருந்தாங்க. அதனால இந்த முறை தளபதி ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கிறார். கரூர் சம்பவம் நடந்த பிறகு இவ்வளவு கூட்டம் நமக்கு வந்திருக்குன்னா ஆதரவு இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ரொம்பவே ஹாப்பியா இருக்காராம். நல்ல கூட்டம் வந்திருக்கே, நல்ல கூட்டம் வந்திருக்கேன்னு மெர்சலாகி பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. பாஜக காங்கிரஸ்னு தேசிய கட்சிகள் நடத்துற போராட்டத்துல கூட இவ்வளவு கூட்டம் வராது, அதுதான் தளபதிக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருச்சு என்கின்றனர். சரி, செலவு எப்படி செஞ்சிருக்கிறாங்க? பெருசா செலவு எதுவும் செய்யல அப்படின்னு தான் சொல்றாங்க. பேனர், போஸ்டர், மைக் மட்டும்தான் செலவாம். செலவே செய்யாம எங்க கூட்டம் கூடுது பாத்தீங்களா அப்படின்னு சில மாவட்ட செயலாளர்கள் நம்மிடம் பெருமையாவே பேசுறாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்க, தவெக காங்கிரஸ் கூட்டணி பற்றி என்ன பேச்சு நடக்குது? நாம டிஜிட்டல் திண்ணையில ரொம்ப காலமாகவே சொல்லிட்டு இருக்கிறோம், தாவேக்காவுடன் கூட்டணி சேருவது பற்றி எல்லாம் ராகுல் சிந்திக்கவே இல்லை அப்படின்னு. இப்ப அவங்களாகவே அதை சொல்றாங்க. ஆனா திரும்ப திரும்ப இந்த பேச்சு ஏன் வருது? டெல்லிக்கு நெருக்கமான காங்கிரஸ் சீனியர்கள் நம்மிடம் பேசுகையில் தவெக பிளஸ் காங்கிரஸ் காம்பினேஷன் நல்லா இருக்குமான்னு விஜய் தரப்பும் ஒரு சர்வே நடத்துச்சு. எங்க சைடுல கேரளாவுடைய கேசி வேணுகோபால் மாதிரி சிலரும் சர்வே எடுத்தாங்க. அப்ப பாசிட்டிவ் ரிப்போர்ட் தான் வந்துச்சு. அதனால விஜய் தரப்பும் Rahul Gandhi கிட்ட ஒரு மூவ் பண்ணாங்க.
எங்க KC Venugopal Kerala CM ஆகணும், அதுக்கு விஜய் ஆதரவு முக்கியம்னு நினைச்சுதான் இந்த மூவ் செய்யறாரு, எல்லாம் சுயநலம் தானே சாமி என்கிறார்கள். ஆனா பார்ட்டி பிரசிடென்ட் கர்கேவும் சரி ராகுல்ஜியும் சரி கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கவே இல்லை. கர்கேவும் ராகுலும் திமுகவை தவிர வேற ஆப்ஷனை பற்றி பேச தயாராகவே இல்லைன்னு முடிவோட இருக்கிறாங்க. இன்னமும் அதுலதான் இருந்துகிட்டு இருக்காங்க. செல்வ பெருந்தகை கூட கர்கே கிட்ட இப்படி ஒரு பேச்சு ஓடுதுன்னு கேட்டு பார்க்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, சான்ஸே கிடையாது அப்படின்னு கர்கே அடிச்சு சொல்லியிருக்கிறாரு. இதனாலதான் செல்வ பெருந்தகையும் கூட ஓப்பனாக பிரஸ் மீட்ல தவெக உடனான காங்கிரஸ் கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு முடிச்சு விட்டுருக்கிறாரு. தவெக பக்கத்துல நிர்மல்குமார் கூட விஜய் கிட்ட Rahul Gandhi பேசலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அத்துடன் விஜயை முதல்வர் வேட்பாளர்னு ஏற்றுக்கொள்கின்ற கட்சிகளுடன் தான் கூட்டணி அப்படின்னு தங்களுடைய ரூட்டை கிளியரா சொல்லியிருக்கிறார் நிர்மல்குமார். சரி, காங்கிரஸ் தரப்புல பீகார் ரிசல்ட்டுக்கு பிறகு ராகுல் எப்படி இருக்கிறாராம்? இதையும் நாம சோர்ஸ்களிடம் கேட்டோம். Rahul Gandhi இதுவரை இல்லாத அளவுக்கு ரொம்பவே அப்செட் ஆயிட்டார். யார்கிட்டையும் பேசக்கூட இல்லை. இவ்வளவு மோசமா ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை ராகுல். இன்னும் சொல்ல போனா விரக்தி மனநிலைக்கு போயிட்டாரு என்கின்றனர். அதனால பீகார் தேர்தல் பற்றி எந்த லீடரும் மீடியா கிட்ட பேசவே வேண்டான்னு கண்டிப்பா சொல்லிட்டாராம். அதே போல டெல்லி குண்டுவெடிப்பு பற்றியும் எதுவும் மீடியாவில பேசாதீங்க அப்படின்னு கராராக சொல்லி இருக்கிறாராம் ராகுல்ஜி. சரி, கூட்டணிக்கு வராம முடிவெடுக்காம இருக்கக்கூடிய கட்சிகளும் இருக்கே, அதை பற்றியும் பேசணும்ல. நாங்களும் இருக்கிறோம்னு ஆஜராகி இருக்கிறது தேமுதிக. அது மட்டும் இல்லைங்க, திமுக அதிமுகவை தன்னோட ஹை டிமாண்டால அலற விட்டுட்டு இருக்குதான். இல்லம் தேடி உள்ளம் நாடின்னு பிரேமலதா நடத்துற பிரச்சார பயணம் மூன்றாம் கட்டமாக மதுரையில தொடங்கி இருக்கு. அடுத்த மாதம் டிசம்பர் 28 விஜயகாந்தோட குரு பூஜை, ஜனவரி 9 கடலூர் மாநாடுன்னு மாஸ் காட்ட தேமுதிகவும் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதோட கூட்டணி அமைச்சரவை இதெல்லாம் பற்றி பேச ஆரம்பிச்சுட்டாங்க பிரேமலதா. மதுரையில பேசின பிரேமலதா, நாங்களும் பூத் கமிட்டி போட்டுட்டோங்க, நாங்க இருக்கிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், நாங்களும் அமைச்சரவையில் இடம் பெறுவோம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா பேசினாரு. சரி, அப்ப கூட்டணி எல்லாம் முடிவாயிருச்சா அப்படின்னா இன்னும் பேச்சுவார்த்தை லெவல்ல தான் இருக்கான். விஜயகாந்த் குடும்பத்தை சேர்ந்தவர்களிடம் நம்ம பேசணும். திமுக அதிமுக ரெண்டு தரப்புலையும் தான் பேசிக்கிட்டு இருக்கு தேமுதிக. திமுக கிட்ட 15 சீட்டும் 2 ராஜ்யசபா சீட்டும் கேட்டிருக்கோம். அதே மாதிரி தொகுதிக்கு 20 கோடி செலவு பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் என்கின்றனர். அதிமுகவிடமும் 15 முதல் 20 சீட்டு வேணுங்க தேமுதிகவுக்கு, ராஜ்யசபா சீட்டும் வேணும், தேர்தல் செலவுக்கு நிதியும் அப்படியே கொடுத்துருங்க என்றும் பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். தேமுதிகவுடைய இந்த மூவ் பற்றி திமுக சீனியர் அமைச்சர்களிடம் நம்ம பேசணும். அதாவது தேமுதிக 15 சீட்டும் 2 ராஜ்யசபா சீட்டும் கேட்கறது உண்மைதான். அதுவும் இப்பவே ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருங்க, அடுத்ததாக ஒரு ராஜ்யசபா சீட்டு வரும்போது கொடுத்துடுங்கன்னு ஹை டிமாண்ட் பண்றாங்க.
ஆனா 15 சீட்டெல்லாம் அதிகங்க, சிஎம் கொடுப்பாருன்னுலாம் சொல்ல முடியாது. அதிகபட்சமாக 9 சீட்டு கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. பாமகவுல அப்பா கிட்ட அதிமுகவும் மகன் கிட்ட பாஜகவும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால பாமக திமுக தரப்பு கிட்ட வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வட மாவட்டங்கள்ல எப்படி இதை சரி செய்யறது அப்படின்னா, தேமுதிக இருந்தா கூட்டணிக்கு பலமா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். விருதுநகர் மாதிரி தென் மாவட்டங்களிலும் கூட தேமுதிகவுக்கு ஓட் பேங்க் இருக்கு. கூட்டணிக்கு வந்தா பலம் தானு அமைச்சர்கள் KKSSR, Thangam Thennarasu எல்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கின்றோம் என்கின்றனர் அறிவாலய வட்டாரங்கள். சரி, ராஜ்யசபா சீட்டையே ஏன் குறி வைக்குது தேமுதிக? என்னதான் திமுக கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் டெல்லியை பொறுத்த வரைக்கும் இனி காங்கிரஸ் ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த 5 வருடங்களுக்கு கூட மோடி தான் உறுதியாக நம்புறாங்க பிரேமலதா. அதனால எந்த கூட்டணியிலாவது நம்ம கூட்டணி வச்சு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டா போதும், அதற்கு பிறகு ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது மத்திய அமைச்சர் பதவியை கூட குறி வச்சிடலான்னு நினைக்கிறாங்க. நல்ல கால்குலேஷனா இருக்கும் போல என்று தேமுதிகவினர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ராஜ்யசபா அதை தாண்டி மத்திய அமைச்சர் பதவி ரேஞ்சுக்கெல்லாம் யோசிக்கிறவங்க தொகுதிகளை ஃபைனல் பண்ணிருப்பாங்களே, முழுவதுமா சொல்ல முடியாது. ஆனா பிரேமலதாவுக்கு ஒரு யோசனை இருக்கு. விருத்தாச்சலம் தொகுதியிலேயே போட்டியிடலாம்னு பிரேமலதா நினைக்கிறாராம். அது விஜயகாந்த் ஜெயிச்ச தொகுதி, அதனால ஒர்க் அவுட் ஆகிடும்னு கால்குலேஷன் போடுறாரு. மகன் விஜய பிரபாகரனுக்கு விருதுநகர் ஏரியாவுல ஒரு தொகுதியை யோசிக்கிறாங்க. மதுரையில நேற்று பேசினப்ப கூட திருப்பரங்குன்றத்துல விஜய பிரபாகரன் போட்டியிடுவது பற்றி மேலோட்டமா சொல்லி இருந்தாங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல தேமுதிகவும் கூட்டணி க்ளூ பற்றி கொடுப்பார்கள் என்று நம்புவோம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.